harshasai மீது பாலியல் வன்கொடுமை புகார். தெலுங்கானா மாநிலத்தைச் சேர்ந்த ஹர்ஷா சாயை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. வறுமையால் கஷ்டப்படுறவங்களை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வர்ற ஹர்ஷா சாய் வந்து இந்தியா முழுக்குமே ஒரு பிரபலமான இளைஞர். ஸோ அவர் செஞ்ச உதவியினால் ஹர்ஷா சாயை வந்து சில குடும்பங்கள் வந்து கடவுளாகவே வணங்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஹர்ஷா சாய் மீது தற்பொழுது ஒரு நடிகை வந்து பாலியல் வன்கொடுமை புகார் வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, தன்னை வந்து கல்யாணம் செய்து கொள்வதாக கூறி பலமுறை பாலியல் வன்கொடுமை வந்து செய்துவிட்டு தற்போது வந்து திருமணம் செய்து கொள்ள மறுக்கிறார் அப்படின்னு சொல்லி வந்து அந்த நடிகை வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் இந்தியா முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொந்தளிச்சு போயிட்டு ரொம்ப பெரிய விஷயமா வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த நிலையில ஹர்ஷா சாய் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் அபீஷியல் இன்ஸ்டாகிராமில் வந்து ஸ்டோரியில் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது எல்லாமே பணத்துக்காக தன் மீது கூறப்படும் பொய்யான குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லிட்டோம். உங்களுக்கு வந்து என்னை பற்றி நல்லாவே தெரியும், உண்மை விரைவில் வந்து வெளிவரும் அப்படின்னு சொல்லி வந்து போஸ்ட் போட்டிருக்காரு. ஸோ இவரும் இப்படிப்பட்ட ஆள் தானா அப்படின்னு சொல்லி பலர் வந்து இவரை குறை கூறி வரும் நிலையில் ஹர்ஷா சாய் வந்து செஞ்ச உதவியினால இன்னுமே பல பேர் வந்து இவருக்கு சப்போர்ட்டும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்னுடைய சப்போர்ட் யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் வந்து கன்ஃபார்மாக ஆதாரத்தோடு சொல்கிறேன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய சப்போர்ட் யாருக்கு? உண்மையாலுமே ஹர்ஷா சாய் நல்லவரா இல்லை கெட்டவரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.